அனைவருக்கும் வணக்கம் ஓம் சக்தி கருணை உள்ள கொண்டவளே கருமாரியம்மா அம்மா கருணை உள்ள கொண்டவளை கருமாரியம்மா மாரியம்மா உன் கடை கண்ணால் நலம் கொடுப்பாய் யாருள் மாரியம்மா கருமாரியம்மா அம்மா கருணை உள்ளும் கொண்டவளே கருமாரியம்மா காரகம் எடுத்து ஆடி வந்தோம் காணிக்கை செலுத்த நாடி வந்தோம் காரகம் எடுத்து ஆடி வந்தோம் காணிக்கை செலுத்த நாடி வந்தோம் காரங்கள் கோவித்து பாடி வந்தோம் வாரங்கள் கோவிக்க தேடி வந்தோம் அம்மா கருணை உள்ளம் கொண்டவளே கருமாரியம்மா அன்னவாகணம் அமர்ந்து வந்தாய் அம்மா எங்கள் கருளை வந்தாய் அன்னவாகணம் அமர்ந்து வந்தாய் அம்மா எங்கள் கருளை வந்தாய் பொன்னகை முகம் கொண்டவளே பொன்மலத்தாலும் தந்தவளே அம்மா கருணை உள்ளம் கொண்டவளே கருமாரியமா குத்து விளக்கை ஏற்றி நின்றோ எங்கள் கூல விளக்கை போற்றி நின்றோம் போற்றி நின்றோம் மொத்தம் மாறி உனை பணிந்தோம் பக்தி கொண்டோம் பல நடைந்தோம் அம்மா கருணை கொண்டவளை கருமாரியம்மா உன் கடை கண்ணால் நல கொடுப்பாய் அருள் மாரியம்மா கருமாரியம்மா அம்மா கருணை ஒழு கொண்டவளை கரு नंरी